வணக்கம், இது லங்கா நியூஸின் இன்றைய சிறப்பு செய்தி. திருத்தம் செய்யப்பட்ட அஸ்வெஸ்ம நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் இருபத்தி நான்காம் இலக்க நலன்புரி சட்டத்துக்கு அமைவாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கப்பட்ட விசேட அதிகாரங்களுக்கு அமைவாக இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. வறிய சமூக பிரிவினருக்கு தற்போது வழங்கப்படுகின்ற மாதாந்த நலன்புரி கொடுப்பனவு தொகையை எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாவிலிருந்து பத்தாயிரம் ரூபா வரை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் வறிய சமூக பிரிவினருக்கு கீழுள்ள தரப்புக்கு வழங்கப்பட்ட பதினைந்தாயிரம் ரூபாவை பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாவாக அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நலன்புரி பலன்களை பெறும் மாற்றுத்திறனாளிகள், பாதிக்கப்படக்கூடிய மற்றும் மிகவும் ஏழ்மையான குடும்பங்களுக்கான சமூக பிரிவுகளில் நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் குடும்பங்களுக்கு மாதாந்த நல உதவித்தொகை ஐந்தாயிரம் மற்றும் பதினேழாயிரம் ரூபாய் வழங்கப்படும். தொடர்ந்து ஒன்பது லட்சத்தி அறுபதாயிரம் வறிய குடும்பங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் நலன்புரி கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளன. இது இடைநிலை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களுக்கான இழப்பீடு காலத்தை முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீடித்துள்ளது என வர்த்தமானியில் கூறப்பட்டுள்ளது. அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் பதினேழாம் தேதி வெளியிடப்பட்ட அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு முறைமை ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஏற்கனவே பலன்களை பெற்று பல்வேறு காரணங்களால் பணம் செலுத்துவதில் தாமதம் ஏற்படும் பயனாளிகளுக்கும் மேன்முறையீட்டு மனு தாக்கல் செய்து தற்போது பரிசீலனைக்குள்ளான விண்ணப்பதாரர்களுக்கும் அவர்களின் தகமையின் அடிப்படையில் இம்மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையில் கொடுப்பனவுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது போன்ற செய்திகளை நீங்கள் பார்வையிட எமது lanka news சேனலினை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.